ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இன்று வரையும் சவுத் இண்டியன் மூவிஸில் இந்திய அளவில் பாக்ஸ் ஆஃபீஸில் இயர் வைஸாக அதிகமாக கலெக்ட் செய்த திரைப்படங்கள் வந்து மொத்தம் ஒன்பது படங்கள் இருக்குது. அந்த ஒன்பது படங்கள் என்னென்ன, யார் நடித்த படங்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்தியாவிலேயே அதிகமாக கலெக்ட் செய்த திரைப்படம் சூப்பர் ஸ்டாருடைய சந்திரமுகி திரைப்படம் தான். அதே போல் ரெண்டாயிரத்தி ஏழில் பார்த்தோன்னா அதுவும் சூப்பர் ஸ்டாருடைய சிவாஜி திரைப்படம் தான் இந்தியாவிலேயே அதிகமாக கலெக்ட் பண்ணியிருந்தது. அதே சமயம் ரெண்டாயிரத்தி பத்தில் பார்க்கும்போது அதுவும் சூப்பர் ஸ்டாருடைய எந்திரன் திரைப்படம் தான் இந்தியாவிலேயே அதிகமாக கலெக்ட் பண்ணியிருந்தது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிரபாஸ் நடித்த பாகுபலி ஒன் திரைப்படம் இந்தியாவிலேயே அதிகமாக கலெக்ட் பண்ண படமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழில் பிரபாஸுடைய பாகுபலி டூ திரைப்படம் வந்து இந்தியாவிலேயே அதிகமாக கலெக்ட் பண்ணியிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்தியாவிலேயே அதிகமாக கலெக்ட் செய்த திரைப்படமாக டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் இருக்குது. அடுத்ததாக அல்லு அர்ஜுனோட புஷ்பா ஒன் திரைப்படம் வந்து அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேஜிஎஃப் சாப்டர் டூ திரைப்படம் வந்து அதிகமாக கலெக்ட் செய்யப்பட்ட திரைப்படமாக இருக்குது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புஷ்பா டூ திரைப்படம் வந்து இந்தியாவிலேயே அதிகமாக கலெக்ட் பண்ண திரைப்படமாக மாறி இருக்குது. சவுத் இண்டியன் படங்கள்லேயே இதுவரையும் ஒன்பது படங்கள் வந்து இந்தியாவிலேயே அதிகமாக கலெக்ட் செய்யப்பட்ட படங்கள் அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்கு. அதுலேயும் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் நான்கு படங்கள் இருக்குது. பிரபாஸுடைய படம் ரெண்டும், அல்லு அர்ஜுன் படம் ரெண்டும், யாஸ் படம் ஒன்றும் இருக்குது. இதில் கெரியரோட உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகரோட படம் இடம்பெறலை. சூப்பர் ஸ்டார் செய்த ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சாதனை அப்படின்னு எந்த பட்டியல் எடுத்தாலும் அதில் சூப்பர் ஸ்டாரோட பேர் இருக்கும். ஏன்னா அவர் பண்ணி வச்ச சம்பவங்கள் அந்த மாதிரி. அவர் சினிமா ஃபீல்டுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. இந்த ஐம்பது வருஷத்தில் அவர் வந்து யாரோட பாதையிலையும் போகலை. அவர் போட்ட பாதையில் தான் இன்றைக்கி நிறைய நடிகர்கள் பயணிக்கிறாங்க.